Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பிரதமர் மோடியை எப்படியாவது சரண்டர் பண்ண வைக்கணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப்பும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் முயற்சி பண்ணக்கூடியது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தற்பொழுது ஒரு செய்தி வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, பிரதமர் மோடியை கொல்வதற்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க, அதுல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது என்ன முயற்சி, அதுல எப்படி தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அபினவ் வணக்கம். என்ன முயற்சி, அந்த முயற்சியை யார் பண்ணா?
America வை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வேண்டாத நாடுகள் அப்படின்னு அவங்க ஒரு நாட்டை வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை செய்வாங்க. ஒன்று, அந்த நாட்டில் இருக்கிற அரசாங்கத்தை டாப்பிள் பண்ணுவாங்க, மக்களை தூண்டி விடுவாங்க. அது செய்ய முடியல அப்படின்னா அந்த நாட்டினுடைய தலைவர் யாரோ அவங்கள வந்து காலி பண்ணக்கூடிய வேலையில அவங்க ஈடுபடுவாங்க. இதற்காக America பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் CIA. ஸோ இந்தியாவில் நமக்கு தெரியும், இந்த ஜென்சியை வச்சு புரட்சி பண்ண America ரொம்ப முயற்சி செஞ்சாங்க, அது முடியலை. இந்த நேரத்தில் தான் பிரதமர் மோடி அவர்களை CIA ஆபரேஷன் மூலமாக காலி பண்ணுறதுக்கு America ஒரு முக்கியமான நடவடிக்கையை மேற்கொண்டதா தற்போது தகவல் வந்து வெளியாயிருக்கு.
இது பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நீ சென்னையில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்துக்கிட்டு உலக அரசியல், அது CIA போன்ற ஏஜென்சி பண்ணக்கூடிய சீக்ரெட் ஆப்ரேஷனை பற்றிலாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி. இந்த தகவல் வந்து பல நாட்கள் ஆகுது, நாங்கள் அப்பெல்லாம் பேசல. ஆனால் சமீபத்தில் நடந்த பல விஷயங்கள் இது உண்மையாக நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பியது. அதை தொடர்ந்து இதை பற்றி நிறைய படிக்க ஆரம்பிக்கும் போது ரெப்யூட்டடாக இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸு பல வெப்சைட்ஸில் வந்து இதற்கு கார்டியலாக இருக்கக்கூடிய தகவல்களை அவங்க வெளியிடுறாங்க. அது எல்லா டாட்டையுமே கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது உண்மையாக தெரியுது. அதனுடைய கடைசி ஒரு விரக்தியினுடைய வெளிப்பாடா பிபிசி வந்து சமீபத்தில் ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் பண்றாங்க. என்ன, ஜென்சி போராட்டம்.
இந்தியாவிலேயே
ஏன் உலகெல்லாம் ஜென்சி போராட்டம் நடக்குது, இந்தியாவில ஏன் நடக்க மாட்டேங்குது, இந்தியா ஜென்சிக்கு முதுகெலும்பு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விரக்தியின், அதாவது கடைசியில வேற வழியே இல்லாம கதறுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பிபிஎஸ்டி ஜென்சியை திட்டிருக்காங்க, குலுக்கியிருக்காங்க, ஏன் ஏன் இப்படி பணமா இருக்க, ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி.
ஜென்சியை திட்டிருக்காங்க, பண்ணு, நீ எதா பண்ணு.
ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த விஷயத்துல வருது. இப்போ பிரதமர் மோடியை கொல்ல முயற்சி பண்ண ஒருத்தர் பங்களாதேஷ்ல செத்து கிடந்திருக்காரு. அதனுடைய மர்மம் என்ன?
ஸோ சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நியூஸ் ரொம்பவுமே வைரலாக போச்சு. அது என்ன அப்படின்னா, America வோட ஒரு டாப் மோஸ்ட் அதிகாரி பங்களாதேஷ்ல மர்மமான முறையில் இறந்து கிடந்தார் அப்படின்றது தான் அந்த செய்தி. ஸோ யார் அந்த நபர் அப்படின்னு பார்த்தா அவருடைய பெயர் டெரன்ஸ் ஜாக்சன். அவர் வந்து யூஎஸோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் கமாண்டில் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அப்படின்ற உயர்ந்த பொறுப்பில் இருந்திருக்கார். ஸோ அப்பேற்பட்ட இராணுவ அதிகாரி பங்களாதேஷுக்கு அன்அஃபீஷியலாக விசிட்டுக்கு வராரு. ஸோ இப்போ ஒரு மிகப்பெரிய இராணுவ அதிகாரினா அவங்க வெளிநாட்டுக்கு ஏன் வருவாங்க?
இரு நாடுகள் இணைந்து ஒரு இராணுவ ஒத்திகையில ஈடுபடுது அப்படின்னா வருவாங்க, அல்லது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் ஏதாவது பேசுறதுக்கு அந்த மாதிரி வருவாங்க. ஆனா ஆயுதம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி
இல்ல ஆயுதம் விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ வாங்க வருவாங்க. வங்கதேசத்துல இருந்து ஆயுதம் வாங்குறதுக்கான முயற்சி கிடையாது.
முயற்சி இல்லை,
அதனால வந்து ஆயுதத்தை விற்க வந்திருப்பாங்க. ஆயுதத்தை வாங்குற அளவுக்கு வங்கதேசத்துக்கிட்ட பணமும் கிடையாது.
பணம் இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக வந்ததா தகவல் வந்து வெளியாச்சு. ஸோ பங்களாதேஷ் வந்து பொருளாதார ரீதியில எந்த அளவுக்கு ஒரு மட்டமான நாடு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த நாட்டுல America வை சேர்ந்த ஒரு உயர்ந்த இராணுவ அதிகாரி எதற்காக பிஸ்னஸ் ட்ரிப்புக்கு வரணும்? இதுவே நெருடலான விஷயமா இருக்கு.
இப்போ அந்த மோடியை கொல்வதற்காக வந்த CIA ஏஜென்ட்னு சொல்லப்படக்கூடியவர் அந்த வங்கதேசத்திலே இறக்குறார். அந்த அவர் இறந்து போன காலகட்டமும் பிரதமர் மோடி சைனால SCO சம்மிட்டுக்கு போன காலகட்டமும் ஒண்ணு. அதையும் தாண்டி SCO Summit முடிச்சு இந்தியாவுக்கு வந்த உடனே மோடி அவர் நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டு அவர் மைக்ல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மக்கள் வந்து கை தட்டுறாங்க, கிளாப் பண்றாங்க, கரகோஷத்தை எழுப்புறாங்க. இப்போ மோடி அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்கிறார். அது என்னன்னு முதல்ல பார்த்துருங்க.
जापान और चीन की यात्रा करके वापस लौटा हूं। आप गया था इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இப்ப எதுக்கு கரகோஷத்தை எழுப்புறீங்க? நான் சைனாவுக்கு போனதற்காகவா இல்ல சைனால இருந்து வந்ததற்காகவா அப்படின்னு. ஏன்னா இதுல மிகப்பெரிய ஒரு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயமே இருக்கு. ஏன்னா இந்தியா ஆல்ரெடி வெளிநாடுல ஒரு இந்திய பிரதமரை இழந்திருக்கும். லால் பகதூர் சாஸ்திரி Russia வில் தஷ்கண்ட்ல மர்மமான முறையில கொல்லப்பட்டு இன்னைக்கும் அவர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிற தகவலே கிடைக்காதது நம்மளுடைய ஒரு பெரிய துரதிருஷ்டமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் சைனால இருந்து வந்ததற்காக கரகோஷத்தை எழுப்புறீங்களா அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கே ஒரு சின்ன ஒரு குழப்பம், ஏன் இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு. அப்புறம் இந்த சம்பவம் நடக்குது. இவர் கொல்லப்படுறாரு இல்லையா? கொல்லப்பட்டவருடைய உடம்ப நியாயமா என்ன பண்ணணும்? ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவர் எப்படி இறந்து போனாரு, விஷம் குடிச்சு இறந்து போனாரா, இல்லை வந்து யாராவது கத்தியில குத்தி இருக்காங்களா, இல்லை எப்படி இறந்து போனாரா அப்படிங்கிற ஒரு டேட்டா அந்த அந்த கண்ட்ரியினுடைய கவர்மெண்ட் கையில வச்சுக்கணும்ல. அந்த மாதிரி எதுவுமே வங்கதேசத்துல நடக்கல. ட்ரெஸ்ஸை கழட்டி பார்த்து ஆம்பளையா பொம்பளையான்னு பார்த்துட்டு திருப்பி பட்டனை போட்டுட்டு அந்த பாடியை வந்து அமெரிக்கன் எம்பசிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
அதாவது இதை பார்த்தா எப்படி தெரியுதுன்னா, ஒரு தப்பான காரியத்துக்கு வந்துட்டாரு, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உடனே சீக்கிரமா இதை யாரும் ஸ்மெல் பண்றதுக்கு முன்னாடி இந்த பாடியை வந்து எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி தான் அதை வந்து பார்த்தோன்னே நமக்கு தெரியுது.
கூடுதலாக அதில் என்னன்னா, நம்மளுடைய அரட்டை வித் ஜனம் நிகழ்ச்சியில நம்ம தமிழ்நாட்டில் பிரபல ஜோதிடர் ஷெல்வி அவரை நம்ம நேர்காணல் பண்ணோம். அந்த நேர்காணல்ல ஷெல்வி அவர்கள் பிரதமர் மோடியினுடைய உயிருக்கு தற்பொழுது எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத பேசியிருக்காரு. அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துருங்க.
மோடிஜி என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தசை.
அந்த செவ்வாய் தசைனால அவருக்கு இன்னும் மூன்றரை வருஷம் இருக்குது. அவர் கடுமையான ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னு நான் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சொல்கிறேன். அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிற வரை மோடிஜி வந்து தன்னுடைய பதவியிலையும் தேகாரோக்கியத்திலையும் எதிரிகள் விஷயத்திலும் பகையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கும்.
இதுல அவர் மிக தெளிவா சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும், கடைசியில டிசம்பர் வரைக்கும் பிரதமர் மோடியினுடைய உயிருக்கு எந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு ஹாரோஸ்கோப் படியே நம்ம எடுத்து பார்த்தாலுமே பிரதமர் மோடியின் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு. இப்போ இதுல இருந்து எப்படி தப்பிச்சார் மோடி? இப்படி ஒருத்தர் கொல்ல வந்திருக்காரு அப்படிங்கிறது எப்படி நமக்கு தெரிய வந்தது?
அதாவது இதுவும் ஏற்கனவே வெளியான ஒரு தகவல் தான். அதாவது இந்த எஸ்சிஓ மாநாட்டில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் நடந்தது. அது என்னன்னா, ரஷ்ய அதிபர் Vladimir Putin அவர்கள் திடீர்னு பிரதமர் மோடியை அழைச்சிக்கிட்டு தன்னோட கார்ல அவர் வந்து ப பிரயாணம் பண்ணாரு. இது வந்து ப்ரீ பிளான்டே கிடையாது, ஆன் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஸோ எதற்காக வந்து அவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொன்னா, பிரதமர் மோடியிடம் புட்டின் சிஐஏவோட இந்த ஆப்ரேஷன் குறித்து எச்சரித்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் தான் இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டைரக்டாக ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்டையே, அதுவும் இந்தியாவோட டோர் ஸ்டெப்பில் இந்தியாவினுடைய பிரதமர் மேலேயே செயல்படுத்த CIA முடிவு பண்ணியிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி கையாளலாம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு புட்டின் கேட்டதாகவும், அதற்கு இரு நாட்டு தலைவர்களுமே சிஐஏவை ஒரு கை பார்த்துடலாம், இந்த நாம் இப்போ எடுக்க போகிற இந்த நடவடிக்கை அப்படின்றது America வினுடைய சிஐஏவுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அசாசினேட் பண்ண வந்த இந்த அமெரிக்கன் CIA ஆஃபீஸரை இந்தியாவினுடைய உளவுத்துறை அதிகாரிகளும் Russia வினுடைய உளவுத்துறை அதிகாரிகளும் உடனடியாக க்ளோஸ் பண்ணதா சொல்லப்படுது.
Russia வுக்கு இதுல என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொன்னா, சிஐஏவால அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது Russia நாடும் Russia தலைவர்களும் தான். அப்படி இருக்கும்போது சிஐஏக்கு எதிராக அவங்களுக்கு ஒரு பார்ட்னர் தேவைப்படுது. இந்தியா மீது இந்த சிஐஏக்கு எப்பவுமே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சியை வந்து புட்டின் என்ன பண்றாரு, அதை வந்து கோபமாக மாற்ற முயற்சி பண்ணி பிரதமர், அதாவது இந்தியாவையும் சிஐஏக்கு எதிராக, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய உதவி இல்லாம எந்த ஒரு உலக நாடும் உலக சக்தியுமே வந்து இயங்க முடியாது அப்படின்னும் போது Russia வுக்கு, அது குறிப்பா இப்போ இருக்கக்கூடிய America Russia பிரச்சனைக்கு நடுவில் இந்தியாவினுடைய உதவிங்கிறது மிக முக்கியமாக இருக்கு. ஸோ நான் பிரதமருக்கு எவ்வளவு முக்கியமானவன், நான் பிரதமர் மோடியினுடைய உயிரை பத்தி எந்த அளவுக்கு கவலைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் புட்டின் வந்து இதன் மூலமாக இந்திய அரசுக்கு கன்வே பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. என்ன முயற்சி பண்ணியிருக்கு America னா, நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேற, எல்லாம் என்ன நினைச்சிருக்காங்க, Russia ட்ட இருந்து ஆயில் வாங்குறதுனால சாங்ஷன். உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவினுடைய விவசாயிகளை அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிப்பதற்கு America ஒரு பெரிய திட்டத்தை முயற்சி பண்ணுது. ரொம்ப வருஷமா America வந்து அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸையும் டைரி ப்ராடக்ட்ஸையும் பால் உற்பத்தி பொருட்களையுமே வந்து இந்தியாவில் கொண்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இந்தியா தடுத்து வச்சிருக்கு. ஏன்னா நம்மளுடைய விவசாயிகளுக்கும் நம்மளுடைய பால் உற்பத்தியாளர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு சிக்கலால முடியும். ஸோ இதை எப்படியாவது செஞ்சு முடிச்சு ட்ரம்ப் வந்து இது என்னுடைய காலத்துல நான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு மோடி மேல பல விதமான ப்ரெஷர் போட்டிருக்காங்க. இப்போ சைக்கலாஜிக்கலா பாரு, உங்க உயிருக்கே நான் வந்து டார்கெட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வர முடிப்பதற்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதை வெற்றிகரமாக இந்தியா வந்து முறியடிச்சிருக்கு.
இப்போ மோடி வந்து சைக்கலாஜிக்கலா பதில் சொல்லிட்டாரு, நீ வந்து இப்படி முடிவு எடுத்தனா நான் என்ன மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பதிலை கொடுத்திருக்காரு. நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, இப்போ இந்த நியூஸ் வந்து ஏன் வெளியாச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ரிப்ளை அப்படின்றத தான் நான் பாக்குறேன்.
பொதுவாக இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்லாம் வந்து இப்படி நடந்தால் கூட அது அண்டர் கிரவுண்ட்லேயே முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இது இந்த தடவை வெளில வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் டெலிபரேட்டாக யாரோ லீக் பண்ணியிருக்காங்க. இந்தியாவினுடைய பிரதமரை அந்த அளவுக்குலாம் நீங்கள் தொட முடியாது. ஏன்னா நாங்கள் மிலிட்ரி வைஸும் இன்டெலிஜென்ஸ் வைஸும் நாங்கள் வந்து டாப்பில் இருக்கோம். மக்களுக்கும் இந்த அரசு மேலே நம்பிக்கை இருக்கு. எழுபத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் இந்த பிரதமரை வந்து நம்புறாங்க. அதுதான் வந்து கடைசியாக வந்த வேர்ல்டு லீடர்ஸ் அப்ரூவல் ரேட்டிங்லையுமே வெளியாகிருக்கு. எழுபது சதவீதத்துக்கிட்ட வேற எந்த லீடருமே கிடையாது. இந்த Donald Trump அவர்களே ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே தான் இருக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ்லாம் அந்த பட்டியலே கிடையாது. ஸோ இவ்வளவு மக்கள் செல்வாக்கு, இவ்வளவு இன்டெலிஜென்ஸ் அப்கிரேடடாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய தலைவரை நீங்க அவ்வளோ சுலபமாக நெருங்க முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை தேவையில்லாம இந்த உலக நாடுகளில் நடக்கக்கூடிய இந்த கோப், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றம், இந்த மாதிரி ஒரு காமெடியை நீங்க இந்தியாவில் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மெசேஜை இந்த ஒரு விஷயம் லீக் பண்ணி இது ஒரு செய்தியாவதன் மூலமாக இந்த அரசு சொல்ல முயற்சிக்குதோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தோணுது.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.